வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா. வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி.
கேட்டீங்கன்னா, நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம 100 நாள் சம்பளத்தை பத்தியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பத்தி வேணும்னு சொல்லி வச்ச கோரிக்கை இங்க வந்து ஒளிபரப்பு செய்யப்படுது. நீங்க அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக தான் இந்த ஒளிபரப்பு வசதி செஞ்சிருக்கோம். நாங்க 40 பேர் சேர்ந்து அங்க போராடுற மாதிரி இங்க நீங்க இங்க வந்து நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இங்க வந்து போராடுற மாதிரி தமிழ்நாடு முழுக்க இன்றைய தினம் எல்லா ஒன்றியங்களிலும் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு மடத்துக்குளம் பகுதியிலேயே பாத்தீங்கன்னா துங்காவியிலையுமே சோழமாதேவி கிராமத்திலையும் நடக்குது. ஆக இந்த மக்களுடைய குரல் இந்த மோடியினுடைய அரசுக்கு சென்று உடனடியாக 10 தினங்களுக்குள்ள நம்மளுக்கு அந்த 100 நாள் சம்பளத்தை முதல்ல விடுவிக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். கொடுத்தா எதுக்கு நான் கேட்க போறேன்? 4.5 மாசமா நிறுத்தி வச்சிருக்கீங்க போராட்டம் மக்களோட கோரிக்கைகளா இருக்குது, விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களா இருக்காங்க, தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கிறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ஆகவே அனைவருக்கும் கொடுக்க வேண்டிய ஊதியத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று.